வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பீட்ரூட் ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பீட்ரூட் ஜூஸை வாரத்தில் நம்ம ஒரு தடவையாவது எடுத்துக்கணும். பீட்ரூட் காய்கறியை நம்ம தினமும் வந்து சாப்பிடணும்னு கூட அவசியம் கிடையாது. வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் சமைத்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்து கொண்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய பலன் கிடைக்கும். பீட்ரூட்டை மற்ற சமயங்களில் சாப்பிடுவதை விடவும் குளிர்காலங்களில் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா இப்போ கோடை காலங்கள் முடிந்து மழைக்காலமும் குளிர்காலமும் சேர்ந்தே வரப்போகுது. நம்ம பீட்ரூட் எடுத்துக்கிட்டோம்னா அது நம்மளுடைய ரத்தத்தை வந்து அதிக அளவில் உற்பத்தி செஞ்சு ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை வெளியேற்றி ரத்தத்தை சுத்திகரிக்குது. அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாக்கவும் செய்யுது. ஸோ இதுக்கு காரணம் எல்லாமே பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். அதாவது கார்போஹைட்ரேட்டுகள், புரதச்சத்து, நார்சத்து, calcium, phosphorus, potassium, magnesium, zinc, vitamin சத்துக்கள் இவை அனைத்துமே அதுக்கான காரணமாக இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து பீட்ரூட் ஜூஸ் நமக்கு கொடுக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக தெரிந்து கொள்ளலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அல்சர் குணமாகுவதற்கு நம்ம பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம், பீட்ரூட்டையும் எடுத்துக்கலாம். நமக்கு அல்சர் முதல்ல எப்படி வருதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, காலை உணவுகளை நீங்கள் சாப்பிடாம விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அல்சர் ஏற்படும். காரசாரமான உணவுகளை தொடர்ந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துட்டு இருக்கீங்க அல்லது முறையான வாழ்க்கை முறையை பின்பற்றாமல் கண்ட கண்ட உணவுகளெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா குடல் புண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அல்சர் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி அல்சரால் அவதிப்படுபவர்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா காலை உணவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக சாப்பிட்றணும். பசி எடுக்கக்கூடிய நேரங்களில் சாப்பிட்றணும். காரசாரமான உணவுகளை வந்து நீங்கள் சாப்பிடாம தவிர்ப்பது உங்களுக்கு வந்து நல்லது. நீங்கள் இது மாதிரி நீங்கள் அல்சரால் அவதிப்படக்கூடிய சமயத்தில் வந்து பீட்ரூட் உங்களுடைய உணவுகளில் அதிகமாக சேர்த்துக்கொள்ளலாம். தினமும் நீங்கள் பீட்ரூட் சாப்பிடணும் கூட அப்படின்னு அவசியம் கிடையாது. வாரத்தில் மூணு நாட்கள் பீட்ரூட்டை நீங்கள் சமைத்து உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸில் கொஞ்சமாக தேன் கலந்து நீங்கள் வெறும் வயிற்றில் வந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் அல்சர் உங்களுக்கு விரைவாக குணமாகும். ஸோ இந்த மாதிரி தேன் கலந்து குளிக்கிறது வந்து பீட்ரூட் ஜூஸ் வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். மற்றபடி நீங்கள் பீட்ரூட் வந்து சமைத்து மூணு நாட்கள் எடுத்துக்கலாம். வாரத்தில் ஏதாவது ஒரு நாட்கள் எடுத்துக்கலாம், மூணு நாட்களில். அதே போல் நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸோட தேன் கலந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குடல் புண்கள் சார்ந்த அந்த தொல்லை எத்தனையுமே உங்களுக்கு வந்து தீர்ந்துவிடும். குடல் புண்கள் ஆறி போயிடும். மீண்டும் அல்சரெல்லாம் வராமல் இருக்கணும்னா கரெக்டாக உங்களுடைய உணவுகளில் ப்ராப்பராக நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கும் போது அல்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அண்ட் உங்களுடைய உடலை நச்சு நீக்கம் செய்வதற்கு பீட்ரூட் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீரகம், பித்தப்பை, கல்லீரல் போன்ற உடலினுடைய உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்குவதற்கும் உடலில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி சுத்தப்படுத்துவதற்கும் பீட்ரூட் ஜூஸ் வந்து மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். மாதத்தில் நாலு நாட்கள், அதாவது வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடல் உறுப்புகள் வந்து சுத்தமடையும். உடல் உள்ளுறுப்புகள் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து வெளியேற்றப்படும். ஏன்னா நம் உடலில் கழிவுகள் தேங்கினால்தான் நமக்கு நிறைய பிரச்சனைகளே ஏற்படும். ஸோ அந்த கழிவுகளை முதல்ல வெளியேற்றிட்டோம் அப்படின்னால எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலான்றதால உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி நீண்ட நாட்கள் ஆயுளோடு வாழ்வதற்கெல்லாம் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ரத்த சிகப்பணுக்களை முறையான அளவில் பராமரித்து அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கக்கூடியது பீட்ரூட் ஜூஸ் தான்.
பீட்ரூட்டில் மிக அதிக அளவில் இரும்பு சத்து மற்றும் விட்டமின் பி ஒன் அதிகமாக இருக்கிறதால இது ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யும். அதனால் ரெட் பிளட் செல்ஸ்லாம் உங்களுக்கு குறைவாக இருக்கும்போது நீங்கள் பீட்ரூட் எடுத்துக்கலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னா ரெட் பிளட் செல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும். இதன் மூலமாக ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ ரத்த ஓட்டத்தை அது வந்து அதிகரிக்கும். ஹீமோகுளோபின் என்ன பண்ணும் அப்படின்னா உடல் உள்ளுறுப்புகள் அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி கடத்தி செல்லும். ஸோ சப்ளை வந்து கரெக்டாக இருக்கும்போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருக்கலாம். நமக்கு எந்த விதமான அனிமியாவுக்கான அறிகுறிகளும் இருக்காது. தலைவலி, மயக்கம் ஏற்படுவது, உடல் சோர்வு, உடல் பலவீனம், கை நரங்க கையில் இருக்கக்கூடிய நகங்களில் கீறல் போன்ற அமைப்பு ஏற்படுவது, எந்த ஒரு வேலையுமே முழுமையாக செய்ய முடியாமல் கவனம் செலுத்த முடியாமல் போகிறது, சோர்ந்து சோர்ந்து இருக்கிறது, இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் எதுவும் இருக்காது. பீட்ரூட் ஜூஸில் சிறிதளவு எலுமிச்சை ஜூஸ் கலந்து குடிங்க, அதுக்கான சுவையும் வந்து உங்களுக்கு கூடும். பச்சையாக பீட்ரூட்டை சின்ன சின்ன பீஸ் மாதிரி நறுக்கி அதில் கூட நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் வந்து தொட்டு சாப்பிட்லாம். எப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டாலுமே ரத்த சோகை பிரச்சனையிலேருந்து, அதாவது ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. தீக்காயம் சரியாகுவதற்கு பீட்ரூட் ஜூஸை பயன்படுத்தலாம். சருமத்தில் தீக்காயங்கள் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா சருமத்தில் புண், கொப்புளங்கள் இதெல்லாமே உண்டாகும். அது அதிக எரிச்சலையும் வலியையும் உண்டாக்கும். அப்படி ஏற்படக்கூடிய தீக்காயங்கள் கொப்புளங்களாக மாறாமல் இருக்கிறதுக்கும் காயங்கள் எரிச்சலையும் ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்காக பீட்ரூட்டை பயன்படுத்தலாம். தீக்காயம் பட்ட இடத்துல பீட்ரூட் சாறினை தடவி வந்தோம் அப்படின்னா அது காயம்பட்ட இடங்களில் கொப்புளங்கள் ஏற்படாமல் பாதுகாக்கும். மேற்கொண்டு அந்த எரிச்சல்கள், இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே வந்து உங்களுக்கு வராது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கான மருத்துவ முறைப்படி ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்துக்கிறது நல்லது. இது வந்து ஒரு முதலுதவி சிகிச்சை போல் வந்து பயன்படுத்தி பார்க்கறது நல்லது. குறிப்பாக வந்து அலர்ச்சி பண்புகள் கொண்டது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பீட்ரூட். பீட்ரூட்டில் பீட்டாலைன் என்னும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அந்த அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் அதிக அளவில் நிறைந்திருக்கிறதால நாள்பட்ட அலர்ச்சி போன்றவற்றை தீர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக சிறுநீரகத்தில் உண்டாகக்கூடிய அலர்ச்சியை போக்குவதற்கு பீட்ரூட்டும் பீட்ரூட் ஜூஸும் ஹெல்ப் பண்ணும். மூட்டு வலி, முடக்குவாதம், குறிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய பிபி, சுகர் ப்ராப்ளம், இதயம் சார்ந்த பிரச்சனை, புற்றுநோய், இது மாதிரி நாள்பட்ட நோய்கள் ஏதாவது நமக்கு இருந்துச்சுன்னா அந்த நாள்பட்ட நோய்களை எதிர்த்து போராடி அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான அந்த அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை பீட்ரூட் ஜூஸில் இருக்கக்கூடிய பீட்டாலைன் பண்பு நமக்கு கொடுக்கும். ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பீட்ரூட் வந்து எடுத்துக்கலாம். நீரில் கரையக்கூடிய நார் சத்துக்கள் பீட்ரூட்டில் மிக அதிக அளவில் இருக்கிறதால ஜீரண சக்தியை பீட்ரூட் ஜூஸ் வந்து அதிகரிக்க செய்யும். அதாவது நம்மளுடைய உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றம், அந்த மெட்டபாலிசத்தை வந்து அதிகரிக்க செய்யும். நம்முடைய பெருங்குடல் வந்து நீரை அதிகமாக உறிஞ்சாமல் பார்த்து கொண்டு பெருங்குடலை சுத்தமாக வைத்திருக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் நமக்கு அது வந்து ஒரு சிறந்த மலமிளக்கியாகவும் செயல்படும். இப்போ உங்களுக்கு மலச்சிக்கல்லாம் இருக்குன்னா நார் சத்தும் நீர் சத்தும் நீங்கள் குறைவாக எடுத்துகிட்டு இருக்கீங்கன்றது தான் அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீர் சத்தும் நார் சத்தும் இருந்திடக்கூடிய, அதுவும் வளமான இருந்திருக்கக்கூடிய இந்த பீட்ரூட்டையும் பீட்ரூட் ஜூஸையும் வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நீர் சத்தும் கிடைக்கும், நார் சத்தும் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு மெட்டபாலிசம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். செரிமானம் எப்போதுமே நன்றாக நடக்கும். நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் செரிமானமானது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து வெளியேற்றப்படும். அதனால் பீட்ரூட்டை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க, அளவோடு மட்டுமே சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய வளமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமாக வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.